பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் வணக்கமும் நன்றியும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மதிய சாப்பாட்டுக்கு மதிய சாப்பாட்டுக்கு இன்றைக்கி காலையிலையும் நேற்று மாதிரியே ப்ரெட்டும் முட்டையும் வச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு என் பையன் வ ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி முந்தா நாள் வாங்கி கொடுத்த கத்திரிக்காய் இருக்குது, அதை பொரியல் பண்ண போகிறேன். அப்புறம் கத்திரிக்காய் பொரியலுக்கு அப்புறம் ஒரு முட்டை சாதம், அவ்வளோதான். அந்த முட்டை சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு, ஏன்னா ஒரே ஒரு முட்டை தான் இருக்குது, அந்த ஒரு முட்டை சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த கத்திரிக்காய் பொரியல். அந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அடுப்பு ஸ்டவ் பற்ற வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக எதுவும் இல்லை. அதாவது இது இது வீடியோவுக்காகவே செய்யக்கூடிய பெரிய விஷயம் கிடையாது. இது என்னோடய சமையல், என்னோடய சாப்பாடு, ஒரு ஆளுக்காக நான் செஞ்சுக்கிற சமையல், அவ்வளோதான். ரொம்ப பெருசாக ஒரு ஆளாக இருக்கும்போது அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட இது. சமைக்க விருப்பம் இருக்காது. அப்புறம் அந்த நம்ம ஒரு ஆளுக்காக சமைச்சிட்டு அப்புறம் அந்த சட்டி பானையை கழுவிக்கிட்டு ஆமாம் கழுவிக்கிட்டு இருக்கணுமா, அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரும். அதுவும் வயசு போன காலத்தில் நல்லா ருசியாக செஞ்சு சாப்பிட்றதுக்கும் முடியாது. இதை கொஞ்சமாக எண்ணெய் வச்சு அதில் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிருக்கிறேன். அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம், போதும்னு நினைக்கிறேன். உப்பு போட்டுட்டு அதில் லேசாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து எண்ணெயிலேயே நின்று வதக்கலாம், வதக்கி வதக்கிடலாம். அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அவ்வளோ நேரம் நிற்கிறதுக்கு எனக்கு கால் வலி தாங்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுலேயே அப்படியே வத்திடுற மாதிரி, அந்த தண்ணியை வடிச்செல்லாம் விடாமல் அப்படியே வத்திடுற மாதிரி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு போனோம்னா அது வதங்கிரும். அப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டுட்டு பெரட்டி இறக்கிடலாம். அந்த மாதிரி தான். அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இல்லைன்னா எண்ணெயிலே வதக்குறவங்களும் இருக்கிறாங்க. இந்த கத்தரிக்காய் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட. பார்த்தீங்கன்னா, எங்கேயோ என் பையன் ஃபங்க்ஷனுக்கு போனப்போ அந்த தட்டில் வெத்தலை பாக்கு, இந்த கடலை மிட்டாய் இதெல்லாம் பாக்கெட்டில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து முந்தா நாள் ஊருக்கு போகிற அன்னைக்கு எதுக்காகவோ அந்த பையை பார்த்துருக்கு, என்கிட்ட காமிக்கவே இல்லை. எடுத்துட்டு இதை பாருங்க, இந்த தட்டு அந்த இது கொடுத்தாங்கன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு போச்சு. அப்படியே சும்மா அந்த பையை எடுக்கும்போது அது வந்தது, அதை எடுத்து வச்சுட்டு போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு அது என்ன சொல்கிறது, இந்த பழக்க வழக்கங்கள் முன்னாடியிலேருந்து நம்ம சில விஷயங்களை கடைப்பிடிச்சிக்கிட்டு வருவோம். இந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்களை சொல்லலை, இது இது ஒரு பழக்க வழக்கங்கள், அதாவது மறைமுகமாக சில விஷயங்களை உணர்த்துறது. அப்படி பார்க்கும்போது இந்த கடலை மிட்டாய் வந்து இது வந்து எல்லா ஏரியாலையும் உண்டா இல் அப்படின்னு தெரியல, அதனால தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு கல்யாணத்தில் இதை கொடுக்குறாங்க, இல்லைன்னா சாப்பிடும்போது இதை வைக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, பந்தியில் இதை வைக்கிறாங்கன்னா எங்கள் வீட்டில் கல்யாணம் இதுதான் கடைசி கல்யாணம் அப்படின்னு உணர்த்துறதுக்காக இதை வைப்பாங்க. அது அந்த நடக்கிற கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணுற வயசில் பையனோ பொண்ணோ அந்த வீட்டில் இல்லை இது அப்படிங்கன்னா இந்த கடலை மிட்டாய் வைப்பாங்க. அதை வச்சு இது கடை க கடைசி கல்யாணம் அப்படின்னு இந்த கடலை மிட்டாயை வச்சு கடைசி கல்யாணம்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இது வரைக்கும் நான் எழுதுன மொய்யெல்லாம் சேர்த்து எழுதிருங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளம். இது மற்ற ஊர்களில் இருக்கா என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்களேன், இருந்தால் சொல்லுங்களேன். வெத்தலை காஞ்சி போச்சு, கீழே போட்டாச்சு. பாக்கு இருக்குது. எனக்கு வந்து பாக்கு சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. கத்திரிக்காய் கிட்டத்தட்ட வதங்கிருச்சு, வெந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு செகண்ட் போனாக்கா இதை நம்ம வந்து மசாலா போட்டு இது பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த தட்டில் ஒரு விஷயம் பார்த்தீங்களா, நீங்கள் இதெல்லாம் விட கூட பெஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. நான் பார்த்தது இதுதான் முதல் முறை. ரொம்ப அழகாக ஒரு பூ கொத்து, பூங்கொத்தை இது பண்ணியிருக்கிறாங்க, செஞ்சுருக்காங்க. அது எப்படி இது அந்த மிஷின் கட்டிங் போல் இருக்குது, இந்த பேர் வைக்க வெட்டுவாங்க பாத்திரங்களில், அது மாதிரியா என்னன்னு தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மாதிரி ஏகப்பட்ட தட்டுகள் என் பையன் கொண்டு வந்திருக்குது. ஆனால் நான் இதில் என்னென்னா இதை பார்த்துட்டு நான் நான் இங்கே அதை வரைஞ்சேன்.
நல்லா இருக்கா? பார்த்து சொல்லுங்க. அதே மாதிரி வரல, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வித்தியாசமாக வரைஞ்சிருக்கேன். என் கை சும்மா இருக்காது எப்பவும். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் இது இல்லை, கோலம் போடுறது இதெல்லாம் விட்டுட்டேன், ரொம்ப முடியலை. போன வருஷம் போ இந்த தைப்பொங்கலுக்கு முந்தின தைப்பொங்கல் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்தப்போன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுலையோ இல்லை ரெண்டாயிரத்தி மூணுலையோ தெரியல. மார்கழி மாதம் வந்தப்போ நல்லா கோலம் போட்டு அழகாக செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து கார்த்திகை தீபத்துக்கு அழகாக நல்லா கோலம் போட்டு டெக்கரேஷன்லாம் விளக்கால அழகாக செஞ்சுருந்தேன். அதை வீடியோ கூட போட்டிருந்தேன். இப்போ வந்து இதில் மசாலா போடுறேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாம்பார் பொடி தான் போடுறேன். ஏன்னா இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால சாம்பார் பொடி போடுறேன். அவ்வளோதான். இதை அந்த மசாலா வாடை போனதும் இறக்கி ஏற வேண்டியதுதான். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நான் இந்த கத்திரிக்காயை வதக்கினதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் பொரித்த சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கா, அதோடு சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லது உடம்புக்கு. அதில் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். இது எதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா முட்டை சோறு செய்ய போகிறேன். முட்டைச்சோறு. இதுக்கு நான் நெய் ஊற்றுனா இன்னும் நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு இந்த அன்னாசி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு சின்ன துண்டு, கொஞ்சம் போல் சோறு, அதுக்காகத்தான் இந்த இது. இதில் வந்து இந்த கத்திரிக்காய் பொரித்த மசாலா சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அதோட செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் அது அந்த மசாலாவோட. ஆனால் அது இப்போ கருகி போய் இருக்குது, பரவாயில்ல இருந்தாலும். அதோட இப்போ வெங்காயம் போட்டோம். வெங்காயம் போட்டுட்டு சும்மா ரெண்டே ரெண்டு கிள்ளி வச்ச வத்தல் போட்டிருக்கேன் நான். நமக்கு தான் அந்த உரப்பு தான் ஆகாதே. பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். அதை வந்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிடலாம். நமக்கு அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. மிளகாயெல்லாம் சேர்த்து சாப்பிட்றது அது இதெல்லாம் மலையேறி போச்சு அந்த காலமெல்லாம். அந்த வெங்காயம் வதங்கினதும் வேற ஒன்றும் இல்லை, முட்டையை உடச்சி ஊற்றி, அதுவும் ஒரே ஒரு முட்டை தான் இருக்குது என்கிட்ட.
முடிஞ்சு போச்சு. முந்தா நாள் என் பையன் வாங்கி கொடுத்தது. அது முன் நேற்று ஒரு ப முட்டை ப்ரெட்டில் சாப்பிட்டேன். இன்றைக்கும் ஒரு முட்டையை ப்ரெட்டில் சாப்பிட்டுட்டேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும், அவ்வளோதான். பாருங்கள், ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன் நான். வெங்காயம் வதங்குச்சு இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் போல் ஒரு சி ஒரு சிட்டிகை தூள் உப்பு போட்டிருக்கேன். முட்டையும் வந்து நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்கன்னா. அதில் இந்த எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா சோறு, அதை இதில் போட்டுறப்ப கையை தூக்கி கொட்ட முடியல, நிறைய கீழே கொட்டி போச்சு. அவ்வளவுதாங்க, முட்டை சோறும் ரெடி ஆயிருச்சு, கத்திரிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் எனக்கான இன்னைக்கு மதிய உணவு. முட்டைச்சோறும் கத்தரிக்காய் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். சாப்பிட போகிறேன் நான். மணி ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட போகிறேன். காலையில் கொஞ்சமாக ப்ரெட்டு சாப்பிட்டேன், அதனால் பசிக்குது. நைட்டுக்கு வந்து இந்த கத்தரிக்காய் மிச்சம் இருக்கிற கத்தரிக்காய் வச்சுட்டு சாதம் வச்சு கஞ்சியாகவே குடிச்சுக்கிருவேன் நான். அவ்வளோதான். பையன் வர வரைக்கும், பையன் நாளைக்கு மதியம் வருதோ மதியம் வருதோ நைட்டு வருதோ தெரியல. சரி, இது வந்து வீடியோவுக்காக ஸ்பெஷலாக எதுவும் நான் செய்யாமல் என்னோடய மதிய சாப்பாட்டை தான் கா கா உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். மற்றபடி ஒன்றும் விசேஷமெல்லாம் இல்லை. ஆக இது வந்து ரா அண்டு ரியல் கண்டென்ட். ஆமாம், இந்த அம்மா பெருசாக உலகத்தை சுற்றி காமிச்சிக்கிட்டு ரா அண்டு ரியல் கண்டென்ட்டுன்னு ரீல் விட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. உலகம் நம்ம உள்ளங்கைக்குள்ளே இருக்குது மொபைல் வடிவத்தில். அப்புறம் இதை பார்த்தது மாதிரி இன்னும் நீங்கள் என்ன வேணாலும் பார்க்குற அளவுக்கான டெக்னாலஜி இருக்குது இல்லையா. அப்புறம் எல்லாத்தையும் பார்த்தது மாதிரி என்னோடய வீடியோவையும் பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் புதுசாக வந்தவங்களாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. அப்புறம் பழைய நண்பர்களும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் என் பையன் வந்துருச்சுன்னா நல்லதாக ஒரு சாப்பாடு செஞ்சு உங்கள் உங்களை அந்த பதிவுக்கு வரவேற்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோவிலையும் உங்களை பார்க்க ஆவலாக இருக்கும் சக்தி கிச்சன். நன்றி, வணக்கம்.